வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உயரப்படும் மின் கட்டணம், விடுக்கப்பட்ட அறிவிப்பால் மக்கள் கொந்தளிப்பு. அக்டோபர் ஆறு முதல் பாடசாலைகள் மூடப்படுகிறதா? ஏழு லட்சம் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறி. ஆசிரியர்களின் இறுதி எச்சரிக்கையால் அல்பர்டாவில் பதற்றம். அழகு சாதன பொருள் வைத்து நடத்தப்பட்ட பெரும் மோசடி. ஒற்றை கையெழுத்தால் மொத்த பணமும் காலி, பல பேர் பாதிப்பு. விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. இனி விமானம் பறக்காது. ஏர் கனடா எடுத்த அதிரடி முடிவு. கனடா பாடசாலைகளில் மாணவர்களுக்கு பாதுகாப்பில்லையா? மனிடோபா பாடசாலைகளில் இருபத்தி ஏழு பாலியல் துஷ்பிரயோக வழக்குகள். ஐந்து வயது குழந்தைக்கு பாலியல் சீண்டல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பாரியில் வீடற்றோர் முகாம்கள் மற்றும் வன்முறை அதிகரித்துள்ள நிலையில் நிலைமையை நேரில் ஆராய ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் பாரிக்கு விஜயம் செய்யவுள்ளார். நகர மேயர் அலெக்ஸ் நட்டல் அவசர நிலையை பிரகடனப்படுத்தி மாகாண அரசின் உதவியை கோரியதை அடுத்து ஃபோர்ட்டின் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. இந்த வார இறுதியில் பாரிக்கு செல்லலாம் என கூறிய ஃபோர்ட் மேயர் நட்டலை ஒரு சாம்பியன் என பாராட்டினார். அதே சமயம் போதைப்பொருள், துப்பாக்கிகள் மற்றும் சுகாதாரமற்ற கழிவுகளால் முகாம்களின் நிலை அருவருப்பாக உள்ளது என்றும் அவர் கடுமையாக தெரிவித்துள்ளார். பாரியில் தற்போது இருபத்தி நான்கு முகாம்களில் சுமார் அறுநூற்றி ஐம்பது பேர் வீடற்றவர்களாக உள்ளனர். இந்த பிரச்சினையை ஒரு தேசிய பிரச்சினை என குறிப்பிட்டு மேயர் நட்டல் பிரதமர் மார்க் கார்னிக்கும் உடனடி நடவடிக்கை கோரி கடிதம் எழுதியுள்ளார். கனடாவின் நோவா ஸ்கோஷியா மாகாணத்தில் உள்ள கிளேஸ் வே கெமரோன் ஸ்ட்ரீட்டில் ஒரு வீட்டின் மீது வெள்ளிக்கிழமை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதை அடுத்து கேப் பிரிட்டன் பிராந்திய போலீசார் இதுகுறித்து விசாரித்து வருகின்றனர். வெள்ளிக்கிழமை பிற்பகல் சுமார் இரண்டு முப்பது மணியளவில் துப்பாக்கிச் சத்தங்களை கேட்டதாகவும் ஒரு வாகனம் அங்கிருந்து வேகமாக தப்பிச் செல்வதை கண்டதாகவும் அந்த பகுதி வாசியொருவர் தகவல் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் வீட்டில் துப்பாக்கி தோட்டாக்களின் துளைகள் இருப்பதை கண்டறிந்தனர். முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில் இது ஒரு திட்டமிடப்பட்ட தாக்குதலாக இருக்கலாம் எனவும் இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் ஒருவருக்கொருவர் தெரிந்தவர்களாக இருக்கலாம் எனவும் போலீசார் நம்புகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் போலீசாரையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் நோவா ஸ்கோஷியாவில் கடந்த மே மாதம் காணாமல் போன இரண்டு குழந்தைகளை தேடும் பணியில் முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. சுமார் நான்கு மாதங்களுக்கு பிறகு ஆறு வயதான லில்லி மற்றும் நான்கு வயதான யாக் சால்வினை கண்டுபிடிக்க தற்போது சடலங்களை கண்டறியும் சிறப்பு பயிற்சி பெற்ற நாய்களை ஆர் சி எம் பி காவல்துறை வரவழைத்துள்ளது. இந்த நடவடிக்கை தாமதமானது என குழந்தைகளின் பாட்டி ஆதங்கம் தெரிவித்துள்ளார். குழந்தைகள் இறந்ததாக உறுதியான ஆதாரம் இல்லை என்றாலும் எதையும் தவறவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த தேடுதல் என காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. இதற்கு முன்னர் குழந்தைகளின் வீட்டை சுற்றியுள்ள சுமார் எட்டு புள்ளி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான அடர்ந்த வன பகுதிகளில் தரைவழி தேடுதல் குழுக்கள் மற்றும் உள்ளூர் தன்னார்வலர்களின் உதவியுடன் பலமுறை தேடுதல் நடத்தப்பட்டது. முந்தைய தேடுதல்கள் முழுமையானவை என்றாலும் எதையாவது தவறவிட்டிருக்கலாமா என்பதை கருத்தில் கொள்ள வேண்டிய கட்டத்தில் காவல்துறை இருப்பதாகவும் அதற்காகவே மனித எச்சங்களின் வாசனையை கண்டறியும் சிறப்பு பயிற்சி பெற்ற நாய்கள் தற்போது பயன்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். தற்போது பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து வந்துள்ள இந்த சிறப்பு நாய்களின் தேடுதல் இந்த மர்மமான வழக்கில் புதிய உண்மைகளை கொண்டு வருமா என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நோவா ஸ்கோஷியாவில் குடியிருப்பு வாசிகளுக்கான மின் கட்டணத்தை கணிசமாக உயர்த்த நோவா ஸ்கோஷியா பவர் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று புள்ளி எட்டு வீதம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நான்கு புள்ளி ஒரு வீத கட்டண உயர்வுக்கு அனுமதி கோரப்பட்டுள்ளது. அதே சமயம் பெரிய தொழிற்சாலைகளுக்கு கட்டணம் குறைக்கப்படும் என்ற அறிவிப்பு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உயர்வு ஆண்டுக்கு இருபதாயிரம் டாலருக்கும் குறைவாக சம்பாதிக்கும் ஏழை மக்களை கடுமையாக பாதிக்கும் என ஏகோன் என்ற அமைப்பு எச்சரித்துள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள பிரீமியர் டிம் ஹியூஸ்டன் இந்த உத்தேச கட்டண உயர்வுகளுக்காக மின்சார நிறுவனத்தை கண்டித்ததுடன் இந்த ஒழுங்குமுறை செயல்முறையில் மாகாணம் தலையிடும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். பொருளாதார நிபுணர்கள் பணவீக்கத்தை காரணம் காட்டினாலும் இது மக்களுக்கும் பெரும் சுமை என்பதை ஒப்புக்கொள்கின்றனர். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த உயர்வை அமல்படுத்த நிறுவனம் கோரியுள்ள நிலையில் இந்த தேதிக்குள் ஒரு முடிவு எட்டப்படுவது சந்தேகமே என்றும் நோவா ஸ்கோஷியா எரிசக்தி வாரியம் கூறியுள்ளது. அல்பர்டாவில் மாகாணம் தழுவிய ஆசிரியர் வேலை நிறுத்தத்துக்கு மூன்று வாரங்களே உள்ள நிலையில் அரசாங்கத்துக்கும் ஆசிரியர் சங்கத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கியுள்ளன. அரசாங்கம் வழங்கும் நான்கு ஆண்டுகளில் பன்னிரண்டு வீத சம்பள உயர்வு மற்றும் மூவாயிரம் புதிய ஆசிரியர் நியமனம் என்ற சலுகையை ஆசிரியர்கள் ஏற்கனவே தொன்னூற்றி ஐந்து வீத வாக்குகளுடன் நிராகரித்துள்ளனர். வகுப்பறை நெரிசல் மற்றும் பணவீக்கத்தை இந்த சலுகை ஈடு செய்யாது என சங்கம் கூறுகிறது. ஆனால் அரசாங்கமோ சம்பளம் அல்லது கூடுதல் ஊழியர்கள் இரண்டில் ஒன்றைத்தான் தெரிவு செய்ய முடியும் என்று தெரிவித்துள்ளது. சட்டரீதியான புகார் ஒன்று தீர்க்கப்பட்ட நிலையில் தற்போது சம்பள உயர்வு மற்றும் கோவிட் நைன்டீன் தடுப்பூசிகள் மட்டுமே முக்கிய பேச்சுவார்த்தைகளாக உள்ளன. இதனிடையே சங்கத்தின் தலைமை பேச்சுவார்த்தையாளர் திடீரென பதவி விலகியுள்ளார். ஆனாலும் இது பேச்சுவார்த்தையை பாதிக்காது என சங்கம் உறுதியளித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் ஐம்பத்தி ஓராயிரம் ஆசிரியர்களும் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவார்கள். இதனால் இரண்டாயிரத்தி ஐநூறு பாடசாலைகளில் உள்ள ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதால் இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டி தனித்தனியாக விளம்பர பிரச்சாரங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். வரவிருக்கும் இலையுதிர்கால சம இரவு நாள் காரணமாக எட்மண்டன் சாரதிகள் கடுமையான சூரியொளி பிரச்சினைக்கு முகம் கொடுக்க நேரிடுகின்றது. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியை ஒட்டிய நாட்களில் காலை மற்றும் மாலை வேளைகளில் இந்த தாக்கம் அதிகமாக இருக்கும். எட்மண்டன் நகரின் கிழக்கு மேற்கு சாலை அமைப்பின் காரணமாக சூரியன் நேராக உதித்து மறையும் போது ஒளி நேரடியாக சாரதிகளின் கண்களை தாக்கி பார்வையை பாதிக்கும். இதிலிருந்து தப்பிக்க சில ஆலோசனைகளை நிபுணர் ஒருவர் வழங்கியுள்ளார். முன்பக்க கண்ணாடியை சுத்தமாக வைத்திருப்பது, போலரைசிங் சன்கிளாசஸ் அணிவது மற்றும் முடிந்தால் சூரிய உதயத்துக்கு பின்பும் அஸ்தமனத்துக்கு முன்பும் சுமார் பதினைந்து நிமிடங்கள் பயணத்தை தாமதப்படுத்துவதும் நல்லதென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இது ஒரு தற்காலிக பிரச்சினைதான் என்றும் சம இரவு நாட்களுக்கு பிறகு சூரியனின் பாதை தெற்கு நோக்கி நகர்வதால் இந்த சிக்கல் விரைவில் குறைந்துவிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை மற்றும் மாலை நேர பயணத்தின் போது சாரதிகளின் கண்களை சூரிய ஒளி நேரடியாக தாக்கி பார்வையை பாதிக்கும் என்பதனால் அதனை தவிர்க்குமாறும் மீண்டும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் வாட்டர்லூ நகரைச் சேர்ந்த எழுபத்தி மூன்று வயதான பிரெண்டா லாம்ப்மேன் என்ற மூதாட்டி தனது சக்திக்கு மீறிய அழகு சாதன பொருட்களை வாங்குவதற்கு வற்புறுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக அவர் தற்போது கிட்டத்தட்ட ஆறாயிரம் டாலர் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். சமீபத்தில் கோனஸ்டோக மாலுக்கு சென்றபோது அங்குள்ள கிரெஸ் பெரலைஃப் என்ற அழகு சாதன பொருட்கள் மற்றும் சிகிச்சைகள் வழங்கும் கடைக்குள் சென்றதே இந்த பிரச்சினைக்கு காரணமாக அமைந்துள்ளது. அங்கே வேலை செய்த பெண் தன்னை உள்ளே வருமாறு சைகை செய்ததாகவும் கழுத்துச் சுருக்கங்களை நீக்கிவிடுவதாகவும் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இரண்டு வாரங்களுக்கு நாற்பத்தி ஐந்து டாலர் மட்டும் செலுத்தினால் போதும் என்று கவர்ச்சிகரமான சலுகையை காட்டி மகளிடம் ஆலோசிப்பதாக தெரிவித்திருந்தாலும் மகளிடம் ஆலோசிக்க விடாமல் தந்திரமாக ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கியுள்ளார். ஒப்பந்தத்தின்படி பொருட்களின் விலை மூவாயிரத்தி முன்னூற்றி தொன்னூறு டாலர் ஆகும். ஆனால் இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது வீத வட்டி விகிதத்தில் அறுபது மாதங்களுக்கு, அதாவது ஐந்து ஆண்டுகள் கணக்கிட்டால் அந்த மூதாட்டி மொத்தமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று புள்ளி இரண்டு டாலர் செலுத்த வேண்டும். இதை அந்த ஊழியர் முன்பே சொல்லியிருந்தால் என் வாழ்நாளில் இப்படியொரு ஒப்பந்தத்தில் நான் கையெழுத்திட்டிருக்கவே மாட்டேன் என்று அந்த மூதாட்டி தெரிவித்திருக்கின்றார். இருந்தும் அவர்கள் பொருட்களை திருப்பி ஒப்படைத்து ஒப்பந்தத்தில் இருந்து தங்களை விடுவிக்குமாறு நேரில் கோரியிருந்தும் பொருட்கள் திறக்கப்பட்டுவிட்டதால் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடியாது என்று கடைத்தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடையின் ஆபரேட்டர் திறக்கப்பட்ட பொருட்களுக்காக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் செலுத்தினால் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக சலுகை வழங்கியுள்ளார். அதன் பின்னர் பேசிய கடையின் ஆபரேட்டர் ஆயிரத்தி ஐநூறு டாலரை செலுத்தினால் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாகவும் அதுவே தங்களது இறுதி சலுகை என்றும் தெரிவித்துள்ளார். தற்போது வரை லெம்மான் வங்கி கணக்கிலிருந்து பணம் எதுவும் எடுக்கப்படவில்லை. ஆனால் ஒப்பந்தம் செயலில் இருப்பதால் அவர் இன்னும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் டாலர் கடன்பட்டுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது தாயிடம் பயன்படுத்தப்பட்ட அதே ஆக்ரோஷமான விற்பனை தந்திரங்கள் மற்ற வாடிக்கையாளர்களிடம் பயன்படுத்துவதாகவும் சமூக ஊடகங்களில் ரெஸ்பெரலர் லைஃப் கடையிலிருந்து விலகி இருக்குமாறும் மக்களை எச்சரித்துள்ளனர். கனடாவில் பிஸ்தா பருப்புகள் மூலம் சல்மோனெல்லா தொற்று தேசிய அளவில் பரவியுள்ளது. கியூபெக்கில் ஐம்பத்தி ஐந்து பேர் உட்பட பல மாகாணங்களில் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பதினாறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனையொட்டி கியூபெக் அமைச்சகம் ஐந்து முக்கிய தயாரிப்புகளை உடனடியாக திரும்பப் பெற உத்தரவிட்டுள்ளது. இதில் பேக்டி நிறுவனத்தின் மொத்த பிஸ்தாக்கள், ஓட் நேச்சர் நிறுவனத்தின் பச்சை பிஸ்தா பொதிகள் மற்றும் பட்டசரி அல் சால்ஹபி, பட்டசரி கோல்ட் சக்கார், பட்டசரி ஐடா ஆகிய மூன்று நிறுவனங்களின் பிஸ்தா அடங்கிய பேஸ்ட்ரி வகைகள் அடங்கும். இந்த பொருட்களை உட்கொள்ள வேண்டாம் என்றும் அவை கெட்டுப்போனதாக தெரியாவிட்டாலும் கூட உடனடியாக அப்புறப்படுத்துமாறும் நுகர்வோர் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சல்மோனெல்லா தொற்றின் அறிகுறிகளான காய்ச்சல், வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்றவை ஆறு முதல் எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்குள் தோன்றும். குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணிகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளதால் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
பிரபல விமான நிறுவனமான ஏர் கனடா எதிர்வரும் ஜனவரி முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நோர்த் பேக்கான தனது விமான சேவையை நிறுத்தப் போவதாக அறிவித்துள்ளது. வர்த்தக ரீதியான சாத்தியக்கூறுகள் காரணமாக இந்த கடினமான முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. கிட்டத்தட்ட தொன்னூறு ஆண்டுகால விமான சேவையை நிறுத்தப்போவதாக அறிவித்திருப்பது தங்களுக்கு மிக பெரும் ஏமாற்றத்தை அளிப்பதாக நோர்த் பே ஜாக் கார்லாண்ட் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். விமான நிறுவனத்தின் இந்த முடிவால் நாங்கள் பேரழிவுக்கு உள்ளாகியுள்ளோம் என்று விமான நிலைய மேலாளர் பிரேன் ஏவரி தெரிவித்துள்ளார். இந்த முடிவு எங்கள் சமூகத்துக்கும் பயணிகளுக்கும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேயர் பீட்டர் ஸ்ரீகோ மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பவுலின் ரோச்ஃபோர்ட் ஆகியோர் இது பிராந்தியத்தின் பொருளாதாரம், சுற்றுலா மற்றும் இணைப்புக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என கண்டனம் தெரிவித்துள்ளனர். சேவையை மீண்டும் கொண்டுவர போராடப் போவதாகவும் அவர்கள் உறுதியளித்துள்ளனர். ஏர் கனடாவின் இந்த விலகல் போர்ட்டர் போன்ற பிற விமான நிறுவனங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பை உருவாக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. முரண்பாடாக ஒருபுறம் நோர்த்பே சேவையை நிறுத்தினாலும் மறுபுறம் அருகிலுள்ள கிரேட்டர் சட்பரி நகருக்கான தனது தினசரி விமானங்களின் எண்ணிக்கையை இரண்டிலிருந்து மூன்றாக அதிகரிப்பதாகவும் ஏர் கனடா அறிவித்துள்ளது. ஜனவரி முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு முன்பதிவு செய்த பயணிகள் மேலதிக தகவல்களுக்கு ஏர் கனடாவை நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கனடாவின் மணிடோபா பாடசாலைகளில் பல தசாப்தங்களாக நடந்ததாக கூறப்படும் பாலியல் மற்றும் உடல் ரீதியான துன்புறுத்தல்கள் தொடர்பாக இருபத்தி ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கனடாவின் மணிடோபா மாகாணத்திலுள்ள பாடசாலைகள் மீது பாலியல் மற்றும் உடல் ரீதியான துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆறு மாதங்களில் மட்டும் வினிபெக், ஃப்ரண்டியர் உள்ளிட்ட பதினான்கு பாடசாலை பிரிவுகள் மற்றும் கல்வி சபைகளுக்கு எதிராக மொத்தம் இருபத்தி ஏழு சிவில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரையான காலப்பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் ஆசிரியர்கள், அதிபர்கள், ஆசிரியர் உதவியாளர்கள் மற்றும் துப்புரவு தொழிலாளர்கள் உள்ளிட்ட ஊழியர்களால் இந்த துன்புறுத்தல்கள் இழைக்கப்பட்டதாக வாதிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். வினிபெக் பாடசாலை பிரிவு மட்டும் பத்து வழக்குகளை எதிர்கொள்கிறது. அதில் ஒரு வழக்கில் ஆசிரியர் உதவியாளர் ஒருவர் முன்னாள் மாணவரை இருபது முதல் முப்பது தடவைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியதாக கூறப்படுகிறது. சாக்கிங் கல்வி ஆணையத்துக்கு எதிரான வழக்கில் பாடசாலை பயணத்தை வழிநடத்திய தலைவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆனால் அவர் தமது ஊழியர் அல்ல என ஆணையம் மறுத்துள்ளது. பிராண்டியர் பாடசாலை பிரிவுக்கு எதிரான வழக்கில் ஒரு ஆசிரியர் மற்றும் ஹாக்கி பயிற்சியாளர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஹாக்கி கனடாவும் பிரதிவாதியாக சேர்க்கப்பட்டுள்ளது. சில வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்கள் ஐந்து வயது சிறுவர்களாக இருந்ததாகவும் ஒரு வழக்கில் செயின்ட் போனஃபேஸ் ஆர்ச் டயோசிஸ் இணை பிரதிவாதியாக சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த துன்புறுத்தல்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மன உளைச்சல், மன அழுத்தம் போன்ற கடுமையான உளவியல் பாதிப்புகளுக்கு உள்ளானதாக வழக்குகள் தெரிவிக்கின்றன. பாடசாலை நிர்வாகங்கள் அலட்சியமாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாகாண அரசு மாணவர் பாதுகாப்பை உறுதிப்படுத்த பொது பதிவேடு போன்ற புதிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக கூறியுள்ளது. பெரும்பாலான பாடசாலை பிரிவுகள் இதுகுறித்து கருத்து தெரிவிக்க மறுத்துள்ள நிலையில் இந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. கடந்த ஆறு மாதங்களில் கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் உள்ள பாடசாலை பிரிவுகள் மற்றும் கல்வி சபைகள் மீது பாலியல் மற்றும் உடல் ரீதியான துன்புறுத்தல்கள் தொடர்பான டஜன் கணக்கான சிவில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருப்பது மாணவர்கள் மத்தியிலும் பெற்றோர் மத்தியிலும் மிக பெரும் கவலைகளையும் பாதுகாப்பு குறித்த கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடியன் தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.